நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபேன்சி லைட் ஃபிக்ஸ் பண்ணோன்னு வீட்டுக்கு ஹாலில் வந்து சென்டரில் மாட்டுறக்கு ஒரு லைட்டு, பூஜை ரூமில் ஒரு லைட்டு, மொத்தம் ரெண்டு லைட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இந்த லைட் வந்து எல்இடி லைட்டு. இது வந்து ரிமோட் ஃபங்க்ஷன்லேயுமே ஒர்க் ஆகு. பிரைட்னஸ்ஸு கம்மி பண்ணுறக்கு, ஹெச் பண்ணுறக்கு. இதில் வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரும் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் ஸ்பீக்கரு. இது ரிமோட் ஆப்ஷன்லேயே ரெடி பண்ணிக்கலாம். இது சென்டரில் ஒரு இது அந்த லைட்டுக்கு பேக் சைடில் வந்து இதுக்கு எல்இடி டிரைவர் இருக்குது. இது வந்து ஒரு ரவுண்ட் டைப்பு. இந்த லைட் வந்து கோயம்புத்தூரில் வாங்கினா ஜெம் லைட்டில். இது வந்து எல்லாமே பின் டைப்பில் தனித்தனி பல்பை கழட்டிக்கிறதுக்கு. இது கழட்டி தான் நம்ம நம்ம தான் அசம்பிள் பண்ணோன்னு. இப்போ அசம்பிள் பண்ணிகிட்ருக்குறோம் ஒவ்வொன்றையுமே. அதுலேயே வந்து ஒரு போல்ட் நட்டு கொடுத்துருவாங்க. நம்ம அந்த ஹோல்ஸில் மாட்டி டைட் பண்ணிக்கோணும். அது தனியாக தான் வரும். இந்த பிளேட் வந்து சீலிங்கில் இதை வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணி மாட்டிட்டு இவங்க கொடுத்துருக்கிற ஸ்க்ரூவை வந்து லைட்டில் ஃபிக்ஸ் பண்ணி கீழே நட்டு போட்டுக்கலாம். மொத்தம் மூணு நட்டு போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் நம்ம எவ்வளோ ஸ்க்ரூ வேணாலும் வச்சுக்கலாம். சென்டர் பாயிண்டில் மாட்டிக்கலாம். இந்த நட்டை போட்டு கீழே டைட் வச்சுக்கலாம். இப்போ அசம்பிள் பண்ணிட்டா இப்போ மேலே வந்து அந்த பிளேட்டை மாட்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டா லைட்டை ஹாலில் வந்து சென்டராக. இந்த லைட்டு வந்து பூஜை ரூமில் மாட்டுறக்கு. இது எல்இடி டூ வே, மேலே கீழே அடிக்கி வாம் ஒயிட்டு. இதையும் பூஜை ரூம் டைல்ஸில் ஃபிக்ஸ் பண்ணோன்னு. இப்போ பூஜை ரூமில் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டா அந்த லைட்டை மேலே கீழே போகிற மாதிரி டிசைன் இது. இது டைல்ஸ்லேயே விநாயகர் படம் ஒட்டியிருக்காங்க. அதுக்கு சென்டர் பண்ணி முதலே நாங்கள் பாயிண்ட் வச்சிட்டா. இப்போ வாம் ஒயிட்டில் அது இருக்குது. இந்த லைட்டோட ரேட்டு வந்து ஆயிரரூபா.
இப்போ சீலிங்கில் மாட்டில் அந்த ஃபேன்சி லைட்டுமே ஆன் பண்ணிட்டா. இது வந்து நம்ம சுவிட்சிலேயே ஆப்ஷன் பண்ணால் டிம்மு பிரைட்டு மொத்தம் மூணு ஆப்ஷன் வச்சுக்கலாம். பிரைட்டாக எரியும், கொஞ்சம் டிம் ஆகு. சுவிட்சை ஆஃப் பண்ணி போட்டால் போதும், மூணு ஆப்ஷன் ஒர்க் ஆகு. கலருமே கொஞ்சம் மாறு, மஞ்சள் வாம் ஒயிட்டு அப்படின்னு. இது வந்து கொஞ்சம் மல்டி கலர் எரியும். இது ரொம்ப பிரைட் கம்மியாக எரியும், மூணாவது ஆப்ஷனு. சென்டரில் ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்குது, நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம். சாதாரணமாக ப்ளூடூத் ஸ்பீக்கர் எப்படி வச்சுருப்போமோ அந்த மாதிரி தான் இதில் சவுண்டு. இந்த லைட்டோட விலை வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா. இது ஹாலில் சென்டர் பண்ணி ஃபேன் பாயிண்டெல்லாம் சைடில் மாட்டிட்டா, மேலே லைட் ஃபிக்ஸ் பண்ணிட்டா. இந்த ரெண்டு லைட்டு வேலை முடிஞ்சுது. நன்றி.